Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான recipe தான். வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொண்டக்கடலை வச்சு தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். கிறிஸ்பியாகவும் பண்ணலாம். ஓகே, நான் இன்றைக்கி சட்னி சாம்பார் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமுள்ள எது சட்னி வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். சட்னி வந்து இதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். அப்போ இந்த protein rich dosa எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து அந்த பவுலில் நான் ஒரு கப்பு கொண்டக்கடலை சேர்க்குறேன். இது கூட வந்து நாம் இப்போ ஒரு அரை கப்பு பயத்தம்பருப்பு சேர்க்கலாம். நம்ம வந்து இந்த கொண்டக்கடலை தோசை கொஞ்சம் வெரைட்டியாக தான் பண்ணுறோம். அதுக்கு வந்து நான் ஒரு அரை கப்பு பயத்தம்பருப்பு சேர்க்குறேன். இது கூட வந்து நாம் இப்போ ஒரு கால் கப்பு உளுந்து சேர்க்கலாம். அப்புறம் வந்து இது கூட நாம் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் கூட சேர்க்கணும். இப்படி பண்ணும்போது இன்னும் கிறிஸ்பியாகவும் இருக்கும் தோசை. இந்த கொண்டக்கடலை மட்டும் வச்சே நம்ம பண்ணலாம் தோசை. முன்னால் ஒரு வீடியோ நான் அப்படி பண்ணியிருக்கிறேன், கொஞ்சமாக அரிசி சேர்த்து. ஆனால் இப்போ அரிசி கம்ப்ளீட் நம்ம சேர்க்கலை. பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் சேர்க்குறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஊற வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ நான் வந்து ஓவர் நைட் ஊற வைக்கிறேன். காலையில் வந்து நாம் பண்ணுறதுக்காக தான். ஓகே, இருக்கட்டும், ஊறட்டும். பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நான் ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், காலையில் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். கிரைண்டரில் முடியும்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து இப்போ கொஞ்சமாக தானே இருக்குது, அதனால் நான் ரெண்டு ட்ரிப்பாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்றேன். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தேவைக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். மீதி உள்ளதையுமே நான் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். இது கூட வந்து நான் இப்போது ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்க்குறேன், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை. இதெல்லாம் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வாசமும் டேஸ்ட்டுமாக இருக்கும். இதையும் சேர்த்து தேவைக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஊற வச்ச தண்ணி தான் நான் சேர்த்து அரைக்கிறேன். பாருங்கள், நான் பவுலு மாற்றிட்டேன். ஏன்னா இதில் இந்த இந்த பாத்திரத்தில் எடுத்தால் வந்து கலக்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டேன். தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப லூஸாகவும் ஆகக்கூடாது மாவு, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் தோசை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நல்லா பரப்ப முடியும். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன்.
உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி பார்த்துக்கோங்க. நல்ல கலருக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. தோசை ஊற்றிட வேண்டியதுதான். இது வந்து புளிக்க வைக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அருமையாக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எப்போவுமே நம்ம அரிசி சாப்பிட்றத விட அரிசி சேர்த்தா தானே பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னருக்கு எல்லாமே சாப்பிட்றோம். இடையில இந்த மாதிரியெல்லாம் பண்ணி சாப்பிடுங்க. இனி வந்து தோசை ஊற்றிட வேண்டியது தான். இப்போ அதுக்காக வந்து நான் வந்து ஒரு தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தூரம் பரப்ப முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் பரப்பிக்கோங்க. உங்களுக்கு வந்து இதில் நெய்யோ எண்ணெயோ ஏது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் விரும்புகிறவங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றுமே சேர்க்காமையும் பண்ணலாம். எண்ணெயும் நெய்யும் ஒன்றுமே சேர்க்காமையும் பண்ணலாம். இது வந்து நெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் தோசை. நான் வந்து இப்போ எண்ணெயெல்லாம் நிறைய சேர்க்குறதில்ல. இது வந்து சோர்ந்த உடனே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சமாக நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருப்பேன். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இனி உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வேணால் கொஞ்சம் தீ கம்மி பண்ணி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய எண்ணெய் எண்ணெயோ நெய்யோ சேர்த்தா நல்லா கிறிஸ்பியாக வரும். ரெண்டு சைடும் நல்லா செவந்துடுச்சு. நான் வந்து இந்த அளவுக்கு தான் எடுக்கிறேன். அடுத்ததையும் நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். மீதி உள்ளது எல்லாமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். தேவைக்கு பண்ணிக்கலாமே, சூடாக சாப்பிட்லாம். நல்லா நைஸாக பரப்ப முடியுது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேன். வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இவ்வளோ போதும்னு இந்த மாதிரி போதும்னா நீங்கள் இந்த மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா செவந்துடுச்சு. எடுத்துட்றேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம தோசை வந்து அருமையாக கிடச்சிருக்கு. Weight loss recipe, protein rich dosa. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் இதே தான் இன்றைக்கி.
கொண்டக்கடலை வச்சு வெரைட்டியாக தோசை பண்ணலாம். வேறையும் டைப்பில் தோசை பண்ணலாம் அரிசியெல்லாம் சேர்த்து. நம்ம இப்போ அரிசி எதுவுமே சேர்க்கலை. ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.